இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் ரெண்டு வசனம் முப்பது. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் உபத்திரவப்படுகிறீங்களா? பல பாடுகளா, நெருக்கமா? கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருக்காக ஏதாவது செய்கிறீங்களா? கர்த்தருடைய ஊழியத்தை நீங்க செய்றீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை கனம் பண்ண போகிறார். நீங்க ஒருவேளை சாதாரணமான ஒரு நபர்களாக இருக்கலாம், படிப்பறிவில்லாத நபர்களா இருக்கலாம், ஒன்றுக்குமே தகுதி இல்லாத நபர்களா இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நீங்க கனம் பண்ணினால், கர்த்தருடைய காரியத்தை நீங்க செய்தால் உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார். எல்லாருக்கும் முன்பாக உங்க தலையை உயர்த்துவார். பிரியமானவர்களே, மேல் வீட்டறையில நூத்தி இருபது பேர் ஜெபித்து கொண்டிருந்தாங்க. அதுல ஒரு நபர் தான் பிலிப்பு. தேவ சமூகத்துல ஒருமனப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் போது பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வருகிறது. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுகிறாங்க நூற்றி இருபது பேரும். இப்படிப்பட்ட அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட சாதாரண ஒரு நபராகிய இந்த பிலிப்பு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பிக்கிறாரு. சமாரியாவுல பிலிப்புவை கொண்டு கர்த்தர் பயங்கரமான காரியத்தை செய்யறாங்க. அது மாத்திரமல்ல, சாதாரணமான இந்த பிலிப்புவை கொண்டு கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து வாசிக்கும் போது, காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திரத்துக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்புவை போக சொல்றாங்க. ஏன்னா எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகிறாரு. யாரு? ஒரு மந்திரி திரும்பி போகிறாரு. அந்த திரும்பி போகிற மந்திரிக்கு இப்ப சுவிசேஷம் சொல்லணும், இந்த மந்திரியே சந்திக்கணும், மந்திரி வருகிற ரதத்தோடு சேர்ந்து கொள் அப்படின்னு ஆவியானவர் சொல்லுகிறாரு. பிலிப்புவும் ரதத்தோடு ஏறுகிறார். வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருந்த அந்த மந்திரிக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அந்த மந்திரியும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, சாதாரணமான இந்த பிலிப்புவை கொண்டு கர்த்தர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழுல வாசிக்கும் போது, நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடை இல்லை. எதுக்கு தடை இல்லை? ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு தடை இல்லை அப்படின்னு மந்திரிக்கு சொல்லி கொடுக்கிறாரு. மந்திரியும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுகிறாரு. தண்ணீர்ல இறங்குறாங்க. ஞான ஸ்நானத்தை மந்திரிக்கு பிலிப்பு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, சாதாரணமான ஒரு நபர் இந்த பிலிப்பு இப்ப மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிற அளவிற்கு கர்த்தர் பிலிப்புவை கனப்படுத்தினார். இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, உங்களையும் ஆண்டவர் கனப்படுத்துவார். என் வாழ்க்கையில ஒரு கனம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க. கர்த்தருக்காக நீங்க நின்றால், கர்த்தரை நீங்க கனப்படுத்தினால் அவர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும் சுவாமி. கனப்படுத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. உம்முடைய வேலையை செய்யறாங்கப்பா, கர்த்தருக்காக பாடுகளை சகித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் ஒரு நாள் கனப்படுத்துகிற தகப்பனா இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.